ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷத்துல economic history professor Carlo Cipolla ஒரு சமூக சட்டத்தை உருவாக்கினாரு. இது மூலமா மக்களை நான்கு வகைகளா பிரிச்சாரு. மொத டைப் த ஹெல்ப்லெஸ், ரெண்டாவது புத்திசாலி, மூணாவது கொள்ளைக்காரங்க, கடைசி டைப் முட்டாள். இதுல முட்டாள் தான் ரொம்ப ஆபத்தான நபர். இந்த டைப் பர்சன் அதுவும் குழுக்களா இருக்கும்போது மாஃபியா, இராணுவம், கம்யூனிசத்தை விட சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சிப்போலா எச்சரிக்கை கொடுத்தாரு. இந்த முடிவுக்கு வர மனித முட்டாள்தனத்தோட அஞ்சு அடிப்படை விதிகளை நாம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே அப்புறம் தவிர்க்க முடியாமலும் புழக்கத்துல இருக்கிற முட்டாள் நபர்களோட எண்ணிக்கைய எல்லாரும் குறைச்சு மதிப்பிடுறோம். ஒருத்தர் முட்டாளா இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அவர் வேற எந்த நபரோட பண்பையும் சாராது இருப்பாரு. அது கல்வி, செல்வம் அல்லது அந்தஸ்து, இது எது கூடவும் எந்த தொடர்புமே எந்த சம்பந்தமுமே இருக்காது. ஒரு முட்டாள் நபர் மத்தவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவான். அதே நேரம் தனக்கும் அந்த விஷயத்துல எந்த லாபமும் கிடைக்காது. முட்டாளா இல்லாத மக்கள் எப்பவுமே முட்டாள்களோட டேமேஜிங் பவரை குறைச்சி மதிப்பிடுறாங்க. அப்புறம் முட்டாள்களோட பழகுறது எவ்வளோ பெரிய காஸ்ட்லி மிஸ்டேக் உண்டு பண்ணும் அப்படின்றத எப்பவுமே மறந்துடுறாங்க. ஒரு முட்டாள் நபர் ரொம்பவும் ஆபத்தான நபர், கொள்ளைக்காரனை விட ஆபத்தானவர். சிப்போலா ஹியூமன் பிஹேவியரோட நாலு காரணிகளை கன்சிடர் பண்றாரு. ஒரு நபரால மத்தவங்களுக்கு நல்லது நடக்குது, தனக்கு நல்லது நடக்குது, மத்தவங்களுக்கு நஷ்டமாகுது, தனக்கு நஷ்டமாகிறது. டாம் ஒரு விஷயத்தை செஞ்சு அதனால அவன் நஷ்டமானா அவன் ஹெல்ப்லெஸ். இதே டாம் பண்ற வேலையால அவனுக்கு நல்லது நடக்குது, கூடவே ஜெர்ரிக்கும் நல்லது நடந்தா அவன் புத்திசாலி. இதுவே டாமுக்கும் நல்லது நடந்து அவன் செஞ்ச செயலால ஜெர்ரிக்கு நஷ்டமானா அவன் கொள்ளைக்காரன். இதுவே டாம் செஞ்ச வேலையால அவனுக்கும் எந்தவித நல்லதும் நடக்காம அதே நேரம் ஜெர்ரிக்கும் நஷ்டமானா அவன்தான் முட்டாள். எதுவுமே செய்ய இயலாத மக்கள் எல்லாமே இதுக்கு நடுவுல இருக்கிறவங்க. இப்ப இந்த குழு மக்களால சமுதாயத்துல ஏற்படுற பாதிப்புகளை பார்க்கலாம். ஹெல்ப்லெஸ் பீப்புள் சமுதாயத்துக்காக பங்களிக்கிறாங்க. ஆனா மத்தவங்களால, குறிப்பா கொள்ளைக்காரங்க, ஹெல்ப்லெஸ் பீப்புள் செஞ்ச வேலைய தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. அதனால அவங்களோட பங்களிப்பு குறைவாதான் இருக்கு. இந்த குழுவுல தீவிர பரோபகாரர்கள், அதாவது தன்னை பத்தி கவலைப்படாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்களுக்கு உதவி செய்யறவரு அல்லது அமைதிவாதிகளையும் மாரல் ரீசன்ஸ்க்காக சேர்த்துக்கலாம்.
புத்திசாலி மக்கள் சமுதாயத்துக்காக பங்களிக்கிறாங்க. அதே சமயம் அந்த பங்களிப்பு மூலமா அவங்களும் பயனடைகிறாங்க. இது சமுதாயத்துக்கு கிடைச்ச மொத்த லாபம். அதனாலதான் ஹெல்ப்லெஸ் பீப்புள் எப்பவுமே புத்திசாலிங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். கொள்ளைக்காரங்க அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்டை பின்தொடர்ந்து அவங்களோட சொத்துக்களை பலப்படுத்திக்கிறாங்க. இந்த ப்ராசஸ்ல அவங்க பண்ற விஷயங்கள் சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்குது. ஹெல்ப்லெஸ் பீப்புள் அப்புறம் புத்திசாலி மக்களும் கொள்ளைக்காரங்களோட செயல்களை தடுக்க முயற்சி பண்ணணும். முட்டாள்கள் எப்போதுமே சமுதாயத்துக்கு முழுசா இழப்பை தான் ஏற்படுத்துறாங்க. ஆனா அது மட்டுமல்ல, அவங்க வெளிப்படையாவே எந்த காரணமுமே இல்லாம அப்படி செய்யறாங்க. முட்டாள்களோட செயல்கள் எல்லாருக்குமே ஏமாற்றம், கோபம் மற்றும் குழப்பத்தை தான் உண்டாக்குது. சக அறிவு ஜீவிகளுக்கு மத்தியில மேஜர் கல்ச்சுரல் ட்ரெண்ட்ஸுக்கு எதிரா சிப்போலா எல்லா ஆண்களும் சமமானவர்கள் இல்ல அப்படின்னு உறுதியா நம்பினாரு. சில பேர் முட்டாள்கள், மத்தவங்க அப்படி இல்ல. இந்த டிஃப்ரென்ஸ் இயற்கையாவே தீர்மானிக்கப்படுதே தவிர வேற எதுவும் தீர்மானிக்கப்படுறது இல்ல. இதை இன்னும் சிம்பிளா ஒருத்தன் எப்படி முட்டாளா இருக்கிறானோ அதே மாதிரி தான் ஒருத்தன் சிவப்பு முடி வச்சவனா இருக்கான் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு முட்டாளோட தீங்க விளைவிக்கிற திறமை மரபு ரீதியா வந்த முட்டாள்தனத்தோட அளவும் சமுதாயத்துல அவங்களோட அதிகார நிலையையும் பொறுத்தது அப்படின்னு சிப்போலா வார்ன் பண்றாரு. பியூரோக்ராட்ஸ், ஜெனரல்ஸ் அண்ட் பொலிட்டிஷியன்ஸ் மத்தியில அடிப்படையில முட்டாள் நபர்களை தெளிவான உதாரணத்தோட கண்டுபிடிக்கிறதுல சிரமம் இருக்கும். அந்த முட்டாள்கள் அவங்க சமுதாயத்துல ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிற அதிகார நிலையை பொறுத்து அவங்களோட டேமேஜிங் கெப்பாசிட்டி அபாயகரமாக அதிகரிக்கும். முட்டாள்தனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முட்டாள் மக்கள் பிறந்ததுல இருந்தே அப்படிதானா, அல்லது முட்டாளா மாத்தப்பட்டாங்களா, இல்ல இது வழக்கம் போல ரொம்பவும் சிக்கலானதா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சிப்போலாஸ் ஒர்க் அப்புறம் அவரோட வேடிக்கையான கட்டுரையை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க கீழே டெஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல படிங்க. இது உண்மையில அவர் நண்பர்களுக்காக மட்டுமே எழுதினது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.